லாபமான அனைத்தையுமே நஷ்டமென்று கருதுகிறேன். கரங்கள் தட்டி. லாபமான அனைத்தையுமே நஷ்டமென்று கருதுகிறேன். இயேசு ராஜாவே, இந்த வேலைக்காக மகிழ்ச்சியோட நான் ஓடுகிறேன். எல்லாரும் கரங்கள் தட்டி. இயேசு ராஜாவே, இந்த வேலைக்காக மகிழ்ச்சியோட நான் ஓடுகிறேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உள்ளத்துல ஆழத்துல இருந்து அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பரம அழைப்பின் பந்தய பொருளுக்கா லக்கை நோக்கி ஓடுகிறேன்.
நான்
பரம அழைப்பின் பந்தய பொருளுக்கா நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன், என் Jesus வுக்காய் நான் ஓடுகிறேன். சொல்லலாமா? ஓடுகிறேன், ஓடுகிறேன், என் Jesus வுக்காய் நான் ஓடுகிறேன்.
நான்
எத்தனை தான் எத்தனை தான் இடர்கள் வந்தாலோ விசுவாசத்திலே நிலைத்திருப்பேன். எல்லாரும் அறிக்கை செய்யலாமா?
எத்தனை தான் இடர்கள் வந்தாலோ விசுவாசத்திலே நிலைத்திருப்பேன்.
எனக்காக இயேசு நியமித்த இந்த பாதையிலே நான் ஓடுகிறேன்.
எனக்காக
இயேசு நியமித்த இந்த பாதையிலே நான் ஓடுகிறேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா,
அல்லேலூயா,
அல்லேலூயா. எத்தனை தான் இடர்கள் வந்தாலும் நான் விசுவாசத்தில் நிலைத்திருப்பேன். ஆண்டவரே, எனக்காக இயேசு நியமித்த இந்த பாதையில நான் ஓடுகிறேன். அப்போஸ்தலன் பவுலுடைய பா வழிகள் பார்த்தீங்கன்னா பாடுகள் இருந்தது. அவர் மிலார்களால் அடித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்றுக்குரிய முப்பத்தொன்பது அடிகள். ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் படிச்சு பார்த்தீங்கன்னா, யூதர்களால் ஒன்றுக்குரிய நான் நாற்பது அடி ஐந்து தரம் அடிக்கப்பட்டேன். கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தஞ்சு தடவை அடிக்கப்பட்டிருக்காரு. மூன்று தரம் மிலார்களால் அடிக்கப்பட்டேன். ஒரு தரம் நான் கல்லெறி உண்டேன். மூன்று தரம் கப்பற்சிறைகள் இருந்தேன். அநேக தரம் பிரயாணத்தினாலும் ஆறுகளால் வந்த மோசங்களினாலும் கள்ளர்களால் வந்த மோசங்களினாலும் என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களினாலும் அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களினாலும் பட்டணங்களிலும் உண்டான மோசங்களினாலும் வனாந்தரத்தில் உண்டான மோசங்களினாலும் சமுத்திரத்தில் உண்டான மோசங்களினாலும் கள்ள சகோதரர்களாயிரத்தில் உண்டான மோசங்களினாலும் பிரியாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண் விழிப்புகளிலும் பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபத்திரவங்களிலும் குளிரிலும் நிர்வாணத்தில் இருந்தேன். இவை எல்லாவற்றிலும் அல்லாமல் சபைகளுக்காக குறித்த நெருக்கம் எனக்கு ஏறி எனக்கு உருக்கி நெருக்குகிறது என்று வேதம் சொல்கிறது. சகல உபத்திரத்தில் நான் மிகுந்த சந்தோஷமா இருக்கிறேன். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, நாங்கள் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டால் நீங்கள் ஒடுங்கி போவதில்லை. தகப்பனே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் மனரம்பமாய் உம்முடைய ஓட்டத்தை முடிக்க, மனரம்பமாய் உம்முடைய ஊழியத்தை செய்ய ஐயா எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. யாரோ செய்யட்டும் எங்களுக்கு அந்த இல்லப்பா, இந்த ஊழியமானது இன்னும் விரிவடையட்டும், இன்னும் அநேக பேருக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும் ஆண்டவரே. என் ஜனங்களுடைய கஷ்டத்தையும் பொருளாதார கஷ்டமும் இந்த அப்பா நெருக்காதபடிக்கு, அப்பா குடும்பத்தில் நெருக்காதபடிக்கு பொருளாதாரத்தில் என் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக, சமாதானத்தினால் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக, மகிழ்ச்சினால் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. இன்னும் ஊழியத்தின் எல்லைகளை விரிவுபடுத்தும்படியாக செபிக்கிறோம். ஊழியத்தின் வேகத்தை இன்னும் அதிகரிக்கும்படியாக செபிக்கிறோம். இன்னும் அநேக வாலிப பிள்ளைகள் எங்களுக்கு கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
அநேக குடும்பங்கள் எங்களுக்கு கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம்.
வார வாரம் ஞானஸ்நானம் எடுக்கிற ஆத்துமாக்கள் சபையில நிரப்பப்படுறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
என் ஜனங்களை முற்றிலுமாக உன் கரங்களை ஒப்புக்கொடுத்து செபிக்கிறேன். கிருபையினால் மூடிக்கொள்வீராக. இந்த வாரம் முழுவதும் பாதுகாப்பாகவும் ஆசீர்வாதமாகவும் நீங்கள் வழிநடத்தும்படியாக செபிக்கிற ஆண்டவரே. இந்த வாரங்களில் இருக்கிற ஒவ்வொரு ஜெபங்களையும் நீங்கள் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. எல்லாம் துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுதல் செய்கிற நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் சேர்த்து சொல்ல, என் ஆத்துமாவே,
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரத்தை மறவாதே.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென்.
ஆமென், ஆமென்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் இன்றைக்கும் என்றைக்கும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா.